Hi friends.
hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Sobika, Rithika. சொல்லணும்னா சொல்லிக்கிடுவாங்க. ரித்திகா, சோபிகா சொல்லிட்டாமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ட்ரிப்பு போகிறோம்னு சொன்னா என்னடா இவங்க எந்த உலகத்துக்கு போகிறாங்க, இதில் ட்ரிப்பு ட்ரிப்புங்கிறாங்கன்னு நினைப்பீங்க. இந்த வீடியோவில் கண்டிப்பாக நம்ம எந்த ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நான் ஆன்லைனில் வந்து எனக்கு ட்ரெஸ் எல்லாம் ஆர்டர் போட்டிருக்கேன், அதனால் நான் வந்து மாலில் எடுக்கல அப்படிங்கிறது உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு வீடியோவில் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரெகுலராக பார்சல் வந்துச்சு. எல்லா பார்சலும் ஓப்பன் பண்ணி அதில் எனக்கு ஒரு 2 செட்டு 3 செட்டு ட்ரெஸ் மட்டும்தான் ஓகே ஆனுச்சு. மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங் சரியில்லை, நான் போட்ட அளவு ஒன்று, அது கொஞ்சம் எனக்கு செட் ஆகலை. அதனால் என்ன பண்ணேன், அது ரிட்டன் போட்டு ரீஃபண்ட் வாங்கிட்டேன். ரீஃபண்டில் ஒரு 10 நிமிஷத்தில் உடனே வந்துருச்சு. ட்ரெஸ் வாங்கிட்டு போய் ஒரு 10 நிமிஷத்துலேயே நமக்கு வந்து ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க. அந்த காசில் இப்போ நம்ம திரும்பவும் போய் கரெக்டாக 5 லெகின்ஸு, 5 டாப்பு, 5 லெகின்ஸ்னால் ஒரு 2-3 டாப்புக்கு ஒரு லெகின்ஸ் எடுத்தாலும் எடுத்துருவேன். எடுத்துட்டு வரப்போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம எங்கே போகிறோம் என்ன அப்படிங்கிறத ஃபுல்லாக இந்த vlogல சொல்லிடுறேன். இதுக்கு மேலே சர்ப்ரைஸ் பண்ணால் நீங்கள் காண்டாயிருவீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்கள் காண்டாகிறீங்களோ இல்லை இருமா நான் சொல்லிடுறேன், எனக்கே டென்ஷன் ஆகுது, என்னடா நம்ம இப்படி இழுக்கடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இப்போ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
அங்க போயிட்டு எதுவுமே வாங்கி சாப்பிடக்கூடாது எங்களுக்கு.
சாப்பிடவே மாட்டேன்.
உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, உம்மேல ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்னேனே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு கோயம்புத்தூர்ல மழை வர மாதிரி, ஏங்க மழை வர மாதிரி பண்ணி நான் மேலே காய போட்ட துணியெல்லாம் அவசர அவசரமா போய் எடுத்துட்டு வந்தா இங்க பாருங்க, ஒரு துளி மழையே காணோம். ஆனா கிளைமேட் சில்லுன்னு ஆயிடுச்சு. இல்ல இல்ல, நம்ம இந்த ஆத்தோரமா போறனால அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். சரி நம்ம போவோம். இதுக்கு போய் நம்ம வந்து பவர் பேங்க் எல்லாம் வாங்கணும். அப்புறம் வந்து தொப்பிலாம் வாங்கணும்னு சொன்னாங்க. தொப்பி வாங்கணுமா, கூலிங் கிளாஸ் வாங்கணுமா, என்னென்னமோ வாங்கணுமா, எல்லாத்தையும் வாங்கணும். எங்க எங்க நீ தாங்க எனக்கு செலக்ட் பண்ணி கொடுக்கணும். எனக்கு பொம்மை போட்டுக்கிற ட்ரெஸ் மட்டும் தான் நல்லா இருக்கிற மாதிரி. செலக்ட் பண்ணி கொடுப்பேன். போட்டுக்கிறேன். ம் சரி, இது ஒன்று ஓகேவா? இது நல்லா இருக்கா? ம் க்ளோஸ். கடை மூடி வச்சுட்டு போய் என்ன பண்ணுவாங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்தீங்கன்னா எனக்கு டாப் எல்லாம் எடுத்துட்டேன். இன்னும் லெகின்ஸ் எடுக்கல. ஒரு 5-6 டாப், 5 டாப் எடுத்துட்டேன்னா 6 டாப், 6 டாப் வந்து எடுத்துட்டேன்.
6 டாப்.
6 டாப்பும் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் ஒரு ஜஸ்ட் நவ்வில் தொலைச்சிருப்பாரு. எனக்கு அப்படியே செம்ம காண்டாகுது. என்ன பண்ண,
நீ தான் விட்டு வந்த.
இந்த பேக்கை நாங்கள் வந்து சாப்பிட்டோம். இவர் கால் கடியில் வச்சிருந்தாரு. நான் வச்சா தொலைச்சிருவேன்னு இவரை நம்பி கொடுத்தா இவர் வச்சுட்டு எந்திரிச்சு வந்துட்டாரு. வெளியே வந்துட்டோம், கை கழுவிட்டு ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடுத்துட்டு வெளியே வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் பேக் எங்கனாரு. நான் இந்த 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 ஹேண்ட் பேக்கை வந்து சரி இதான் என்கிட்ட தான் இருக்குண்ணா. டக்குன்னு இவர் கையை பார்க்குற கையில் பேக்கில் எனக்கு எப்படி இருக்கும். பார்த்து பார்த்து வாங்கினேன் டாப்பெல்லாம். இந்த தடவை தான் ரொம்ப நான் பார்த்து பார்த்து வாங்கினேன். ஒவ்வொரு கலர் இருக்கணும் ஒவ்வொரு நாளைக்கு அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த டாப்புக்கெல்லாம் செட் ஆகுற மாதிரி என்ன எடுக்கணும், லெகின்ஸ் லெகின்ஸ் மட்டும் தான், ஷால் எடுக்கல.
லெகின்ஸ்.
எடுத்துட்டு எங்கள் வீட்டில் ஒரு ஒயிட் ஷர்ட் எடுக்கிறோம்.
கிளம்பு எடுக்கலாம், போகலாம் வீட்டுக்கு.
கொன்றுவாங்க நான்.
இன்னொரு நாளைக்கு எடுத்துக்கலாம்.
எத்தனை நாளைக்கு இப்படியே மாலு மாலை சுற்றிட்டு இருக்கிறது.
போகிற வழியில கூட வேணா எடுத்துக்கலாம்.
சரி வாங்க. என்ன கலர் போட ஏப்பா நீ முடிச்சுட்டா வாங்க. இதுக்கு என்ன கலர் போடுறது தெரியல, கன்ஃபியூஸாக இருக்கு. வச்சு பார்த்தாவே தெரிஞ்சிருமா? இது வச்சு பார்த்தா தெரியுமாங்க? வச்சு பார்த்தா தெரியும். ஆனா எனக்கு என்ன கலர் எடுக்கிறதுன்னு தெரியல. அந்த பொண்ணு பாரு அழகா இருக்கு. நானும் அதே மாதிரி அழகா வீடியோ எடுக்கக்கூடாது இதெல்லாம்.
ம்
எல்லாருமே தெரியுமா? ஓகே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்லிட்டேன்.
ஹாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்தோம். சரி அப்படியே உங்ககிட்ட ட்ரெஸ்ஸை காமிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிறத சொல்லணும் இல்லைங்க.
ம்
என்ன ஊருக்கு போகிறோங்க?
டெல்லி.
நாங்கள் போகிறது பார்த்தீங்கன்னா 10 நாள் tour plan.
Delhi.
Delhi போகிறோம், ஆக்ரா போகிறோம், அதுக்கப்புறம்
உத்தரப்பிரதேஷ் வாரணாசி.
சென்னை போறோம்.
சென்னை போகிறோம், உத்தரப்பிரதேசம், அப்புறம் வாரணாசி,
அதான் வாரணாசி, கயா,
மகாராஜா.
கயா, அப்புறம் பக்கத்தில் இருக்கிற ஊர்லாம்.
அப்புறம் பக்கத்தில் இருக்கிற ஊரில்.
மொத்தமாக 10 நாள் டூரு. இந்த இடத்துக்குலாம் தான் நாங்கள் போகிறோம். இங்கெல்லாம் எது போனதே இல்லை, இப்போ தான் போகிறோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் அங்கே தான் பிறந்தேன் டெல்லியில். ஆமாம் தானேங்க. நான் ஏற்கனவே என்னோட வந்து லைஃப் துர்காவின் வரலாறுல வந்து சொல்லியிருக்கேன் நான் எங்கே பிறந்தேன்.
ம்
சொன்னேனா இல்லையாங்க?
சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு வீடியோ தான்.
சொல்லியிருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா டெல்லியில தான் பிறந்தேன் அப்படிங்கிறத சொன்னேன். 3 மாதம் குழந்தையா இருக்கிறப்ப என்னை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. எங்கள் அப்பாட்ட நான் கேட்டேன் எங்கே பிறந்ததுக்கு. எங்கள் அப்பா ஒரு ஊர் பேர் சொன்னார். ஆனால் அது அந்த ஊர் பேர் என் வாயில வரல. நான் போயிட்டு எங்கள் ஊர், நான் பிறந்த ஊர் எப்படி இருக்கு, எங்கள் சொந்தக்காரங்களாம் பக்கத்தில் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்புறம் ராமர் கோயிலுக்கும் போவோமாங்க.
ஆ
ராமர் கோயிலுக்கும் நாங்கள் போகிறோம். மொத்தத்தில் நாங்கள் போகிறது டெல்லி.
டெல்லி.
அதுக்குள்ளே எல்லாரும் பல ஊர் போட்டீங்க, அதான் ஆசையாக தான் இருக்குது. நாங்கள் இங்கே போயிட்டு வந்துட்டு எனக்கு ஃபஸ்ட் டைம் வந்து வேறு ஸ்டேட்டுக்கு போட்டிருக்கிறதுனால சரி போயிடுவோம். எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்ட் ஏரோப்ளேன் நான் வரமாட்டேன், ட்ரெயினில் தான் போகிறோம்.
ஏரோப்ளேன்ல போவோம்.
அம்மா ஏரோப்ளேனில் வானத்தில், இப்போ ட்ரெயினில் ஏதாவது ஜம்ப் பண்ணிடலாம், ஏரோப்ளேன் ஜம்ப் பண்ண முடியுமா? ஜம்ப்
தண்ணி பக்கத்துலயே இருந்தா தண்ணி குளிக்க முடியும்.
நம்ம மேலேருந்து குதிக்கிற ஸ்பாட்டுக்கு கீழே போய் கடலை தொட்டு பார்த்துட்டு வந்துடுவோம். ஒரு சில ட்ரெஸ் வந்து மீஷோவில் வந்து எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. அந்த ட்ரெஸ் எல்லாம் நான் வச்சுருக்கேன், மீஷோவில் வாங்கினது வச்சுருக்கேன். அப்புறம்
அம்மா உங்களுக்கு மட்டும் 3 பாக்கெட்டு.
ஆமா,
அதெல்லாம் தெரியாது. இந்த 2 பாக்கெட்டை போய் கடையிலேயே கொடுத்துருவாங்க திருப்பி.
என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு பையங்க அங்கே இருக்கு. 1 2 3 பை இருக்கு, 4 பை இருக்கு. அதுல ஒண்ணுமே இல்லை. நாலாவது பையில 3 பை. எனக்கு ஒருத்திக்கு 1 2 3 நான் ட்ரெஸ். ஆனா இவ்வளோ ட்ரெஸ் சேர்ந்துருச்சு, எனக்கே தெரியல என்ன மாயமோ மந்திரமோ. சரி, இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்றோம்னா, சரி விடுமா, அம்மா தானம்மா, நான் உனக்கு ஏதாவது வாங்கி தரமா, டெல்லியில டெல்லி அப்பளம்லாம் வாங்கி தரேம்மா. ஃபர்ஸ்ட் மீஷோ ட்ரெஸ் காமிச்சிடலாமா? இல்லை மாலில் காமிச்சது என்ன காமிக்கலாம்?
ஏதோ ஒன்று.
மாலுக்கு போனீங்களா?
எதுமா காமிக்கலாம்? மாலுக்கு போன எது நான் ஃபர்ஸ்ட் காமிக்கிட்டோம்? மாலுக்கு போனதா இல்லை
மாலுக்கு போனிருக்காங்க. ஏதாவது வாங்கி தந்தீங்களா?
மாலுக்கு இல்லை இல்லை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னது?
இரு, வீடியோ முடிச்சதுக்கப்புறம் சொல்கிறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு தாஜ்மஹால் போகிறோம்.
ஒயிட் கலர் ட்ரெஸ் எங்களுக்கு
அது உங்களுக்கு ஒரு ஒயிட் இருக்குல்ல, உங்க ரெண்டு பேத்துக்கு ஒரே மாதிரி.
கோச்சு.
இங்கே பாருங்க, ஒயிட்டு.
நல்லா அந்த மாதிரியே திருப்பியும் பண்றீங்களா? காத்து வருது.
இந்த இதெல்லாமே மேக்ஸில் தான் வாங்கினேன். இந்த டாப்பு நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. நான் தெரியுதாங்க நல்லா?
ம்.
நான் போட்டு பார்த்தேன். இதோட கிளிப்பெல்லாம் மேலே கொஞ்சம் கொஞ்சம் நான் ஆட் பண்ணுறேன். ஏய் கம்முன்னு இருப்பில் ஒயிட் ட்ரெஸ்ஸு தாஜ்மஹால் போகிறப்ப ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இருக்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெல்லாசோ பேண்ட்டு, பெல்லாசோ தானேங்க இது
பல்லாசோன்னா
ம்.
பேண்ட்டு. எங்கள் வீட்டுக்கார் வந்து என்ன சொன்னார்னா, அந்த பேண்ட்டு நல்லா இல்லைன்னு சொன்னார். நான் வீடியோ ஆட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்து சொல்லுங்கள், நல்லா இல்லையாங்க?
நல்லா தான் இருக்கு.
இந்த ஒயிட்டு எல்லாருமே ஒயிட்டு. ஃபர்ஸ்ட் நாள் தாஜ்மஹால் தான் போகிறோம். ஃபர்ஸ்ட் நாளே தாஜ்மஹால் இல்லை, என்ன ரெண்டாவது நாள் வந்து தாஜ்மஹால் போகிறோம்.
ரெண்டாவது நாள், ரெண்டாவது நாள்.
ஃபர்ஸ்ட் நாள் வந்து இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் அங்கே போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த டாப்பு.
பாசுமதி ரைஸா? சாப்பாடு வாங்கி கொடுங்க.
ஏ
அம்மா இன்னொரு டைம் அந்த மாதிரி பண்ணுங்கம்மா. இன்னொரு டைம் பண்ணுங்க.
கம்முட்டு பாப்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா இது பிளாக்ல, இது ஒரு மாதிரி ஆஷ் கலர். ஏங்க
ம்.
Hash colour, Ash கலர்ல ஹேஷ் கலர்.
ash colour. சரி விடு, நீ நான் வந்து 10வது படிச்சிருக்கேன், நீ இப்போதான் 1வது போகிற. இந்த இது வாங்கினேன். இந்த டாப் ஒன்று வாங்கியிருந்தேன். இந்த டாப் எல்லாமே ஒவ்வொரு டாப்பும் 700 600 அந்த மாதிரி எல்லாமே பார்த்து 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 வாங்கினேன்.
நான் ஒன்னாவது கூட போகலம்மா.
ஒவ்வொரு டாப்பும் நான் போட்டிருக்கேன். இங்கே பாருங்க, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கழுத்து டிசைன் என்கிட்ட இல்லை. எல்லாத்துலேயுமே ஓட்ட ஓட்டையாக இருக்குது, எல்லாமே ஓட்டை. ஏ ஆமாங்க, இங்கேயும் ஓட்டை இருக்க மாட்டேங்குதுங்க. அப்புறம் இது இங்கே நல்லா இருக்குல்லம்மா. ஏ என்ன பாப்பா உங்களுக்கு அத்தனை ட்ரெஸ் எடுத்திருக்கேன், 3 கவர் தான் பாப்பா அது. அப்புறம் இந்த டாப் ஒன்று வாங்கியிருந்தேன். இந்த டாப்பும் பார்த்தீங்கன்னா,
கவர் ஃபுல்லா டஸ்.
ஏ விடுமா, அம்மா தானே, அம்மா அப்பா.
வெயிட் பண்ண, ஒவ்வொன்றா கலர்.
இரு இரு ஒவ்வொன்றா காமிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த டாப் ஒன்று வாங்கியிருந்தேன்.
இன்னொரு
இரு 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 தம்பி, டிஸ்டர்ப் பண்ணாதிரி தங்கம். இந்த டாப் ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 600. சரி வேணா ரேட் சொல்ல வேணா, அது எல்லாமே ஒரு 700 தான். ஏங்க எல்லாமே மேக்ஸில் தான் வாங்கினேன்.
ம்.
அப்புறம் இந்த ஐயோம்மா ட்ரெஸ்ஸு கடையில் எப்படி தான் விற்கிறாங்கன்னு தெரியல. இந்த டாப் ஒன்று. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அந்த ஜிகி ஜிக்கா ஜிகி ஜிக்கா ஜிக்கா அந்த ட்ரெஸ் மாதிரி இருக்குல்ல, பஞ்சு மிட்டாய்.
பஞ்சு மிட்டாயா?
ம்.
இந்த டாப் ஒன்று வாங்கியிருந்தேன். அப்புறம் இந்த ஒரு இது என்ன கலருங்க,
இது
ப்ளூ.
இல்ல இல்ல,
கிரீனா?
ப்ளூ இல்லைம்மா.
க்ரீனும் ப்ளூ கலந்து.
சரி ஓகே, இந்த டாப் ஒன்று வாங்கியிருந்தேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு ஏற்ற இதமான காட்டன் ட்ரெஸ் தான் வாங்கியிருந்தேன். அப்புறம் இந்த பர்பிள் கலர், இது என்ன கலரு?
லாவெண்டர்.
ஒயலட்டா லேவண்டரா?
லாவெண்டர்.
எங்கள் ஊரில் இது என்ன சொல்லுவாங்கன்னா ஊதாப்பூ கலர். ஏங்க
Lavender colour.
ஊதா.
லாவெண்டர்.
ஊதாப்பூ கலர்.
லாவெண்டர்.
லாவெண்டர்.
சரி, இந்த டாப் வாங்கியிருந்தேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு.
ஊதா பூ இங்கிலீஷ் லாவெண்டர், அதனால லாவெண்டர்.
அதுதான் அதுதான். இது ஒன்று வாங்கியிருந்தேன்.
லாவெண்டர்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இதே மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை சிட்டி கேர்ள்ஸு செம்ம ட்ரெஸ் இதெல்லாம். ஏங்க எல்லாமே காட்டன் தான்.
ம்
இங்கே பாருங்க, இந்த டாப் ஒன்று வாங்கியிருந்தேன்.
இதே மாதிரி கலர் பாருங்க.
ஆனால் என்னன்னா என்னோட டாப்ல எல்லாத்துலேயுமே ஜோப்பு இருக்குங்க.
ம்
ரெண்டு ஜோப்பு இருக்கு. இங்கே பாருதா, ஒரு ஜோப்பு தான் இருக்கும்.
என் பேண்ட்லயே தூக்கிருக்கேன்.
என்கிட்ட
மொத்தத்தில் எத்தனை டாப்? அவ்வளோதான், ஒரு பை முடிஞ்சிருச்சு.
நான் எடுத்த ஒரு ட்ரெஸ்லாம் கூட
அப்புறம் எங்க வீட்டுக்கார் வந்து சொன்னாரு, பிரிஸ்மாலே தான் லெகின்ஸ். நான் வந்து பிரிஸ்மால வேணாங்க, அங்கே போனால் ரேட் ஜாஸ்தியாக இருக்கும்னு சொன்னேன். மேக்ஸில் எடுத்தோம்னா ஒரு 250 அந்த மாதிரியே நமக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு. இல்லை பிரிஸ்மால தான் எடுக்கணும் அப்படின்னாரு. யாருன்னான்னு தெரியல. நான் வந்து பிரிஸ்மால பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் கலர் லெகின் ஒன்று வாங்கியிருந்தேன். அப்புறமா இந்த இது ஒயிட் தானேங்க, ஒயிட் கலர் லெகின் ஒன்று.
ம்
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஆங்கிள் லென்த்து. அப்புறம் இது வந்து ஆஃப் ஒயிட்டு. இப்போ இது என்ன கலருமா? பீச் கலரா தெரில.
பிங்க்.
pink,
beach.
இது ஒன்று. சரி ஏதோ ஒன்று. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா 3/4 மாதிரி லெகின் இல்லை, அது வந்து என்ன ஷார்ட்ஸு, அது ஒன்று வாங்கியிருந்தேன்.
black, black colour, black colour,
அப்புறம் இந்த லாவெண்டர் கலரா ஒயலட்டா, ஒயலட் கலர் லெகின்.
வயலட்.
violet.
இந்த இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நான் இப்போ வாங்கினது, மாலில் வாங்கினேன், இப்போ போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். அடுத்தது மீஷோவோட ட்ரெஸ்ஸு வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதோட கோட் நம்பர் வந்து நான் உங்களுக்கு போடுறேன். அப்படி தெரியல உங்களுக்கு எந்த ட்ரெஸ் வேணும் அப்படின்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் உங்களுக்கு கமெண்ட்ல கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நான் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து தான் வாங்கியிருக்கேன். எனக்கு ரேட்டு தெரியல, ஒவ்வொரு ட்ரெஸ்ஸு கீழே நான் வந்து ரேட் போடுறேன். ஏங்க இது வந்து பார்த்தீங்கன்னா செட்டு. இதுக்கு வந்து கை இல்லை, நான் கை வைப்பேன், கை இல்லாமல் நான் போட மாட்டேன். இதுக்கு வந்து கை இல்லை. நான் எவ்வளோன்னு தெரியல.
அம்மா கையெல்லாம் போட்டு பாருங்க.
ஆனால் எல்லாமே நான் வாங்கின ட்ரெஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 350க்குள்ளே தான் நாங்கள் வாங்கினேன்.
கையில்லையா அதுக்கு?
350 ரூபாக்குள்ளே தான் வாங்கியிருந்தேன்.
ம்
இது ஒரு டாப்பு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கை பிஞ்சிக்கிச்சா.
ஐயோ கை பிஞ்சிருச்சு அதுக்கு.
இது வந்து பெல்லாசோ பேண்ட். இது பேண்ட் நல்லா இருக்குங்க.
பழசா பேண்ட்டா?
என் மூஞ்சில வைக்கிறீங்களா?
என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த செட்டு வந்து நான் ரெண்டாவது டைம் வாங்குறேன்.
நல்லா இருக்கு.
இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒன்று போடுறது ஞாபகம் இருக்காங்க. இதே மாதிரி நான் வந்து ஒன்று வாங்கியிருந்தேன். அது வந்து கொஞ்சம் வெளுத்து போச்சுன்னு சொல்லிட்டு அது 2 வருஷம் இருக்கும். அப்புறம் அதே மாதிரி பார்த்து வாங்கினேன். இந்த செட்டு ஒன்று வாங்கினேன். இது வந்து மீஷோ ட்ரெஸ் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு லிங்க் சொல்கிறேன்.
ஓ, நான் இது ட்ரெஸ்ஸுன்னு
வாவ்.
அடுத்து பற்றின இந்த இது
நான் ஃபர்ஸ்ட் ட்ரெஸ்ஸுன்னு நினைச்சேன்.
நானும் ட்ரெஸ்ஸுன்னு தான் நினைச்சேன்.
அழகா இருக்கு.
அழகா இருக்கா? சரி உனக்கு இந்த மாதிரி ஒரு சைஸ் நான் வேணா ஆர்டர் கொடுத்துறேன். ஏங்க இங்கே பாருங்க,
ம் பாப்பாங்க ரெண்டு பேருக்கும் போட்டு விட்ரு.
2 பேருக்கு இதே இது ஒரு ஆளுக்கு தான் போட முடியும். சரி 2 பேர் போட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா செட்டு தா. இது இந்தா
நான் கூட இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுன்னு நினச்சேன்.
தெரியுதா?
ம்.
இப்படி டாப் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா 470. இதோட ரேட் மட்டும் எனக்கு தெரியும், 470 ரூபா இது. அப்புறம் இந்த ஒரு இது என்ன அது, இது வந்து அந்த ஸ்கர்ட் ஒன்று, இது ஒரு பிளாக்கு, இந்த பிளாக் கலர் ஸ்கர்ட் ஒன்று, இது வந்து தனியாக வாங்கியிருந்தேன். அப்புறமா
எனக்கு அந்த பிளாக் கலர் ஸ்கர்ட் பிடிக்கல. உங்களுக்கு ஸ்கர்ட் பண்ணா நல்லாவே இருக்காது.
திருவிழாவுக்கு ட்ரெஸ் போட்டுக்கலாம், இருக்கிற ட்ரெஸ்ஸே போட்டுக்கலாம். நீ திருவிழாவுக்கு யாருக்கு ட்ரெஸ் போட்டுக்கலாம்? இப்போ எடுத்த ட்ரெஸ்ஸை போட்டு திருவிழா அன்னைக்கு துவைச்சி போட்டு போக வேண்டியதாங்க. அப்புறம் இந்த இந்த இது என்னம்மா, என்ன டாப் சொல்லுவோம்?
Crop top.
Crop top. இது வந்து வாங்கினேன்.
Top top.
இதெல்லாம் ரேட் எனக்கு தெரியல, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் கீழே ரேட் போடுறேன். அப்படி இல்லைன்னா வந்து உங்களுக்கு எது வேணும்னு சொல்லுங்க, நான் வேணா அப்படி சொல்லிடலாங்க, அதான் கரெக்டாக இருக்கும்.
ம்.
அப்புறம் அதை இந்த ஃப்ராக் ஒன்று,
இந்த மாதிரி ஃப்ராக் தான் நீ அந்த அந்த ஒயிட் கலர் ஸ்கர்ட்னு நினச்சேன்.
அப்படியா, அதான் இந்த ஃப்ராக் ஒன்று வாங்கியிருந்தேன். என்னம்மா வந்துகிட்டே இருக்கு சை. அப்புறம் இந்த ஃப்ராக் பிளாக்கு. ஐயோ எனக்கு தான் ட்ரெஸ் ஜாஸ்தியாக இருக்குது, அதுதான் கடைசியாக வாங்கணுங்கிறது. மாம்பழம் சாப்பிட்டா கடைசியாக கொட்டை சாப்பிட்றோம்ல அந்த மாதிரி. இந்த இது வந்து ஃபுல்லாக பிளாக்கு, இங்கேயும் நெட் இருக்கும், கைக்கும் ஃபுல் நெட்டு. ஏமா இது நல்லா இருந்துச்சு நம்ம போட்டப்ப. இது ஒன்று, இந்த ட்ரெஸ்ஸு செம்மையாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் வந்து இதுக்கு வந்து வீடியோ போட்டிருப்பாங்க. இந்த ட்ரெஸ்ஸு வேணும்னா நீங்கள் வந்து எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து லிங்க் சென்ட் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து எனக்கு வந்து எனக்கு வந்து என் கமெண்ட்லாம் சொல்ல வேணாம், ஒன்றும் இல்லை. நான் காமிக்கிற ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மீஷோக்குள்ளே போனீங்கன்னா உள்ள கேமரா மாதிரி இருக்கும், அதில் கிளிக் பண்ணிங்கன்னா நான் காமிக்கிற எல்லா ட்ரெஸ்ஸும் வந்துடும். சிம்பிள். ஓகே தானே? அப்படி தானே சொல்லணும், நானாக கற்றுக்கிட்டது.
ம்.
அப்புறமா பார்த்தீங்கன்னா இது என்னது, யாருக்கு யாருங்க அவங்க இந்த ட்ரெஸ்ஸுக்கு? ஆலியா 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 கட்டி.
ஆலியா கட்டா.
இதுவுமே மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இந்த கலர் சூப்பராக இருக்குங்க, போட்டால் நல்லா இருக்குமா?
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா 560, 560 ரூபா இந்த செட்டு. இந்த டாப்பு, அப்புறமா இந்த ஷாலு, அப்புறம் இந்த ஃபேண்ட்டு. இங்கே பாருங்க செம்மையாக இருந்துச்சு, தெரியுதா இந்த ஃபேண்ட்?
ம்.
இது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா 560 ரூபா, 560, 570 என்னமோ தான். அதனால் அது வாங்கியிருந்தேன். அப்புறம் இந்த ஸ்கர்ட் வாங்கினேன். பார்க்க தான் குட்டியாக இருக்கும், ஆனால் இவ்வளோ தூரத்துக்கு ஒரு ஸ்கர்ட். இது வாங்கியிருந்தேன். அப்புறம் நம்ம வாங்கினேன்.
லாஸ்ட் டைம் காமிங்க, இதான் அழகா இருக்கு.
அப்புறம் இந்த கிராப் டாப் ஒன்று வாங்கினேன்.
நான் திருப்பிட்டேன் இதை.
இந்த கிராப் டாப் ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து எதுக்காவது ஒன்று மேட்ச் பண்ணி போட்டுருவேன். இங்கே இது சுகர் குடும்பமா புழுக்கமாக இருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரோட இன்சில் போட்டனால இந்த ட்ரெஸ் வாங்கினேன்.
நீ காமிங்க. ஆ,
ராஜீவ்
ரித்திகா.
ரித்திகா தான் நான் சொல்லவே இல்லை, ராஜீவ். சரி ரித்திகா. ஏ இது ராஜீவ், இது ரித்திகா.
பூனைக்குட்டி அங்கதான் இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் என்னோட பர்ச்சேஸ்.
இவ்வளோதான் இல்லை, இவ்வளோ.
ஏங்க சில்வர் நிறைய வாங்கிட்டு இருக்குது, நிறைய வாங்கிட்டேன்.
ம்.
எத்தனை பேக் எடுத்தீங்க?
அம்மா நான் டாப் வந்து ஒரு 6, 20லாம் இல்லை, ஒரு 16 17 தான் இருக்கும்.
10 நாளைக்கே 20 ட்ரெஸ்ஸு.
என்ன நிஜமா தெரியல. நான் வந்து இந்த மீஷோல ஆர்டர் பண்ணாமல் இருந்தால் எனக்கு 10, அதில் ஒரு 7 ட்ரெஸ் தான் இல்லைங்க. அதில் 7 செட்டு வாங்கினோமா, அப்புறம் இதில் ஒரு 3 செட்டு தான் எடுத்துகிட்டு 10 செட்டு தான் வச்சு.
ம்.
ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கே போகிறோன்னு கேட்டீங்க, நாங்கள் சொல்லிட்டோம். எங்கே போகிறோம்?
டெல்லி
டெல்லி.
டெல்லி.
போர்.
அப்படி சொல்லக்கூடாது, அம்மா பிறந்த ஊர் பார்க்க போகிறோம். எங்கள் சொந்தக்காரங்களாம் அங்கே எல்லாரும் இருப்பாங்க.
டெல்லி.
போயிட்டு அவங்ககிட்ட எப்படி பேசுறது, எனக்கு தமிழ் தான் தெரியும். 3 மாசமா இருக்கிறப்ப என்னை தூக்கிட்டு வந்துட்டாங்க வேற, இல்லைன்னா இந்தியாச்சும் பழகிருப்பேன். இருந்தாலும் எங்கள் சொந்தக்காரங்களை பார்த்துட்டு ஹாய் பாய் சொல்லிட்டு சப்பாத்தி உருளைக்கிழங்கு கொடுப்பாங்க, சாப்பிட்டுட்டு.
சொந்தக்காரங்களா?
டெல்லி அப்பளம் குடுப்பாங்க.
டெல்லி அப்பளம்லாம் அங்கேயே கிடைக்கும் எக்ஸிபிஷன்லேயே. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வாங்கின ட்ரெஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள்.
டெல்லி ஃபேமஸ் டெல்லி அப்பளம் தான்.
அதுக்கு முன்னாடி உங்களுக்கு மீஷோவில் இருக்கிற ட்ரெஸ் வேணுனாலும் எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் வந்து தனியாக ஒரு வீடியோ போட சொன்னீங்க, நான் மொத்தமாகவே போட்டு எத்தனை ட்ரெஸ்ஸுன்னு போடுறது, வீடியோ போடுற எனக்கே இதாக இருக்குது, அப்போ பார்த்தாலும் துணி துணியா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.
முடிச்சுக்கலாம்.
எனக்கு தூக்கி இருக்கீங்க வந்து.
கால் சப்பல் போட்டுக்கோருமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம துர்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
சொல்றதுக்கு அங்க பாரு.
மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், இந்த வீடியோ பிடிக்கலைன்னா பாய்.
அங்க பார்த்து
சரி, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு போடணுமா பிடிக்கலன்னு போடணுமா?
பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்குன்னு போடணும். ஒரு சப்ஸ்கிரைபரை தட்டி விட்டுருங்க.
தட்டி விட்டுருங்க.
நிறைய பேர் அப்படிதான் சொல்லுவாங்க.
அப்படியா? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாடா.